எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips தாங்க பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பாக நான் ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்திருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு ஏதாச்சும் அரைச்சிருப்போம். அதுக்கு பிறகு நம்ம ஸ்வீட்டு எதுவும் செய்கிறதா இருந்தால் அதுக்கு ஏலக்காய், சுகர் இந்த மாதிரி அரைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த ஸ்மெல் போகவே போகாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை கொஞ்சமாக எரிச்சிட்டு நீங்கள் அதை மூடியை போட்டு மூடி விட்டுருங்க. உங்களுக்கு நல்லா எரியுமேன்னு நினைக்க வேணாம், அது சுத்தமாக அமர்ந்துடும். அந்த புகை தான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஃபுல்லாக அந்த ஸ்மெல்லை எல்லாம் எடுத்துருங்க. அந்த நெருப்பு ஃபுல்லாக அடங்குனதும் நீங்கள் எப்போதும் போல் மூடியை திறந்துட்டு அந்த பேப்பரை எடுத்து போட்டுட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தொடச்சிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கழுவிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்மெல் இருக்குமேனு கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்க வேண்டாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸாக இந்த மாதிரி நம்ம வெங்காயம் காய்கறி எல்லாம் இந்த மாதிரி கட்டரில் கட் பண்ணுவோம். அப்போ நம்ம கட் பண்ணும்போது இந்த கட்டர் அப்படியே நகரும். அது நகராத அளவுக்கு இந்த மாதிரி 2 டிஷ்யூ பேப்பரை அந்த ஷெல்ஃபில் போட்டு விட்டுட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டுருங்க. லைட்டாக தெளித்து விட்டாலே போதும். இப்போ அது மேலே அந்த கட்டரை வச்சு நீங்கள் எப்போதும் போல் காய்கறியை கட் பண்ணலாம். கொஞ்சம் கூட அது நகரவே நகராதுங்க. இப்படி நீங்கள் கையால் தள்ளி பார்த்தா கூட அது நகராது. நீங்கள் அதுக்கு பிறகு எப்போதும் போல் கட் பண்ணலாம். இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். நான் இந்த மாதிரி 2 டிஷ்யூ பேப்பரை எடுத்திருக்கேன். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு காலேஜ் போயிட்டு வரவங்களுக்கு அந்த ஷூவில் ஒரு பேட் ஸ்மெல்லு ஒன்று வருங்க. அதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி அதை நாலாக மடித்து விட்டுக்கோங்க. இதை நம்ம பசங்க ஸ்கூல் விட்டு ஈவினிங் வரும்போது அந்த ஷூவில் இந்த மாதிரி அந்த டிஷ்யூவை வச்சு விட்டுட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த நாள் அந்த ஷூவை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட ஸ்மெல்லு எதுவுமே இருக்காதுங்க.
நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. ஒரு சின்ன லைக்கை ஒன்று போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். இது ஜூஸ் பாட்டில் இருந்துச்சு, நான் அதனால் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேறு ஒரு மூடியும் பாட்டிலுமா எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துருக்கேன். அதில் இந்த மாதிரி 2 எலுமிச்சை பழத்தை சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி கவரை போட்டு மூடி விட்டுட்டேன். இதை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு 15 நாள் அல்ல அந்த எலுமிச்சை பழம் வீணாகவே போகாதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நான் இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி அந்த மூடியை திருப்பி விட்டுட்டு அதில் இந்த மாதிரி கிளாஸை வச்சுக்கிறேன். நம்ம யூஸ் பண்ணுற மல்லித்தழையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்போதும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அந்த பாட்டிலில் சேர்த்துட்டு நீங்கள் அடியில் அந்த வேரையெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி அந்த காம்பை மட்டும் பாட்டில் அப்படி பின்னாடி பக்கம் திருப்பி அந்த தண்ணியில் படுறது மாதிரி நீங்கள் அதை வச்சு விட்டுட்டு நீங்கள் அந்த பாட்டிலை அப்படியே மூடி விட்டுறணும். நல்லா மூடி விட்டு வச்சிருங்க. இதை நீங்கள் வெளியிலையும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜிலையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு 15 நாளைக்கு கூட அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips. இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லைக்கையும் போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இந்த மாதிரி நான் ஃபாயில் பேப்பரை கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபாயில் பேப்பரையெல்லாம் ரொம்ப கசக்கி நீங்கள் சேர்க்காம லைட்டாக இந்த மாதிரி ஒரு உருண்டையாக லைட்டாக கசக்கி விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிக்சி ஜாரில் பழசாக போயிட்டுனா சில நேரம் அரையாதுங்க, அந்த பிளேடு கருக்கு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது உங்களுக்கு பிளேடு நல்லா கருக்காகிடும். நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் எது வேணாலும் அரைச்சி பாருங்கள், உங்களுக்கு நல்லா நைஸாக அரையுங்க. இப்போ தொட்டு பார்க்கும் போதே நல்லா கருக்கு ஏறி இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லைக்கு போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸாக நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நான் கொஞ்சம் கூடவா தான் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக நான் கம்ஃபோர்ட்டை சேர்த்துக்கிறேன்.
இது ஒரு நல்ல வாசனைக்காக தான் இந்த tips நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். எனக்கு நல்ல வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மீதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கம்ஃபோர்ட்டையே சேர்த்துக்கிட்டேன். என்ன ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். எந்த பேட் ஸ்மெல் இருந்தாலும் இதை சுத்தமாக எடுத்துரும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப ஒரு சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் அரை மூடி எலுமிச்சைப்பழம் எடுத்திருக்கேன். அது மேலே இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி விட்டுருங்க. நல்லா கவர் பண்ணணும். இதில் இப்போது நான் கிராம்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை இதில் குத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குத்திக்க விட்டுக்கோங்க. ஏன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் இதை வச்சுக்கலாம். நான் இதை எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா சாதாரணமாக இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு நீங்கள் இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஃப்ரிட்ஜு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இதுலேயே இன்னொரு டிப்பும் சொல்கிறேன். இந்த மாதிரி மாஸ்கை மேலே ஒரு பகுதியை மட்டும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதில் ஒரு லேயராக இருக்கும். அதை எடுத்து விட்டுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த கோதுமை மாவு எலுமிச்சை பழத்தை அதை அப்படியே எடுத்து இந்த மாஸ்கில் சேர்த்து விட்டுருங்க. இது உள்ளார போட்டு விட்டுட்டு அந்த வெட்டின மாஸ்கையே நீங்கள் நல்லா ஒரு முடிச்சாக போட்டு விட்டுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாத்ரூமில் கூட இந்த மாதிரி அந்த மாஸ்கை தொங்க விட்டுறலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். kitchen இல் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சின்ன சின்ன பூச்சியெல்லாம் சுத்தமாக வரவே வராது. நீங்கள் இதை ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஹால்லையாக இருந்தாலும் நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நான் ஊக்கும் மிளகும் எடுத்திருக்கேன். இப்போது மிளகுல நான் ஒன்று மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ ஒரு மிளகை இந்த மாதிரி ஊக்கில் குத்தி விட்டுக்கிறேன். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஹீட் பண்ணி அந்த புகை நம்மளுக்கு வரணும், அதுதான் முக்கியம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சளியில் இருமல் வந்துட்டால் மூக்கடைப்பு வந்துடும். அது ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருக்கும். நம்மளே இந்த மாதிரி வீட்டில் வைத்தியம் பண்ணிக்கலாம்.
நான் கை வச்சிருக்க இடத்துல முகம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் அந்த மிளகை கீழே வச்சு நீங்கள் இழுக்கணும். அதாவது மூக்கில் லேசாக அப்படி காட்டணும், அந்த புகை மூக்குக்கு போகணும். அப்படி போகும்போது அந்த மூக்கடைப்பு சரியாயிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.